Welcome to my channel மக்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தட்டப்பயிர் குழம்பு. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். காரக்குழம்புலேயே இது ஒரு டிஃப்ரெண்ட்டான குழம்பு. இப்படி வைக்கலாம். இது எங்கள் அம்மாவோட ரெசிபி. எனக்கு ரொம்ப நான் விரும்பி சாப்பிடுவேன். இதுக்கு ஃபஸ்ட்டு முதல்ல வந்து மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கான ஐட்டம்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மிக்சியில் வந்து தேங்காய், சின்ன வெங்காயம், ஜீரகம், அப்புறமா தக்காளி இதெல்லாம் போட்டு அரைச்சி சைடில் வச்சுக்கோங்க. அப்புறமா கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடலெண்ணெய், நல்லெண்ணெய் எது வேணால் ஊற்றிக்கலாம். நான் வந்து கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் அது சூடானதுக்கப்புறமா எப்பவும் போல் தாளிக்கிறதுக்கு போடுவோம்ல, அந்த மாதிரி கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் வெந்தயம், ஜீரகம், கருவேப்பிலை, தோல் உரித்து வச்சுருக்க பூண்டு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி குழம்பு எப்போ பாரு காரக்குழம்பு ஒரே மாதிரி வைக்கிறத விட்டு தட்டைப்பயிறு, கொண்டக்கடலை அந்த மாதிரி வச்சு கொடுத்தா நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஆனால் அதெல்லாம் கத்திரிக்காய் கண்டிப்பாக போடணும். காரக்குழம்புக்கு கத்திரிக்காய் தான் ரொம்ப டேஸ்ட்டு அதிகமாக ஏற்றி கொடுக்கும். அப்புறம் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி பேசிக்காக என்ன குழம்பு வச்சாலும் நம்ம பண்ணுவோமே அதே மெத்தட் தான். முதல்ல வெங்காயம் தக்காளி போட்டுட்டு உப்பு போட்டு கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு 3. நாங்கள் வந்து அந்த குண்டு மிளகா அரைக்கிறதுனால காரமாக இருக்கும், அதனால் ஒரு 3 இது போதும். போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தண்ணி ஊற்றாமல் அதிலே வதக்கிட்டிங்கன்னா ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. அப்புறமா உருளைக்கிழங்கு குட்டி குட்டியாக வச்சுருக்க உருளைக்கிழங்கு, அப்புறம் கத்திரிக்காய், தட்டைப்பயிறு அந்த மாதிரி குழம்புக்கெலாம் வந்து கத்திரிக்காய் தான் வந்து டேஸ்ட்டை இன்னும் கொஞ்சம் அதிகமாக காட்டும், எக்ஸ்ட்ராவாக தூக்கி காட்டும். அப்புறம் வந்து பெருங்காயத்தை வந்து தண்ணியில் கரைச்சி அதை வந்து ஊற்றிருக்கோம். இப்போ இன்ஸ்டண்ட்டாக பொடி இருக்கிறதுனால எல்லோரும் அதை தான் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் இதுதான் நல்லா வாசனையாகவும் நல்லாயிருக்கும். அதை விட போட்டு லிட்டு போட்டு மூடி வச்சுருங்க. அது கொஞ்சம் வேகட்டும். கால் பதம் இல்லை காயும் வெந்ததுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, புளி கரைச்சி ஊற்றிக்கணும். புளி முன்னாடியே ஊற்றிட்டோம் அப்படின்னா வந்து சரியாக வேகாது காய், உங்களுக்கே தெரியும், இதான் நானும் சொல்லிக்கிறேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஃபஸ்ட்டு அரைச்சி வச்சிருந்தால அந்த மசாலாவை போடுங்க. போட்டு அதையும் அதோட சேரும்போது ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி கிடைக்கும். டேஸ்டியாக இருக்கும் குழம்பு ரொம்ப. சின்ன வெங்காயம் வந்து நல்லா வாசனையாக இருக்கும். சின்ன வெங்காயம் போடும்போது கொஞ்சம் குளிர்ச்சியும் கூட. அப்புறம் வேக வச்சுருக்க தட்டைப்பயிரை எடுத்து அதில் ஆட் பண்ணிக்கோங்க. தட்டைப்பயிறு வேக வைக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். அப்போ தான் வந்து உப்பு உள்ளே பிடிக்கும். இல்லைன்னா தட்டைப்பயிறு வந்து உப்பு இல்லாத மாதிரி இருக்கும். அப்புறம் மாங்காய் போட்டுக்கோங்க. மாங்காய் போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா அது நல்லா கொதிக்கணும். கொதிச்சிருச்சு அப்படின்னா மேலே எண்ணெய்லாம் தேங்கி வரும். வந்ததுக்கப்புறமா கொத்தமல்லி போட்டு இறக்கி வச்சுட்டா தட்டைப்பயிறு குழம்பு ரெடி ஆகிடும் சூப்பராக. எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ணவே மாட்டேங்கிறீங்க, சப்போர்ட் பண்ணுங்கள்.